ஹாய் ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் சுகமாக இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு சிக்கன் ஃப்ரை செய்ய போகிறேன். நான் சிக்கன் நல்லா பொரித்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வெங்காயத்தை கொஞ்சமாக சின்னதாக வெட்டி அதையும் நல்லா பொரித்து எடுத்திருக்கிறேன். தக்காளி பழம் வேண்டிய அளவு புளி, அதுக்காக நான் தக்காளி பழம் 2 தக்காளி காயை வெட்டி எடுத்திருக்கேன். அடுத்தது கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி பழத்தை வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி பழத்தை உள்ளுக்கு போடுறோம். நல்லா தக்காளி பழம் வதங்கின பிறகு கொஞ்சமாக அதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா வதங்கின பிறகு இப்போ தக்காளிக்காய் நல்லா வதங்கிட்டு எனக்கு தேவையான அளவு கொச்சிக்காத்தூள் நான் 2 கரண்டி கொச்சிக்காத்தூள் போடுறேன். உங்களுக்கு அதிகமாக வேணுமென்னு சொன்னால் உரைப்போ அதிகமாக போடுங்க. நான் 2 கரண்டி போட்டிருக்கிறேன். அது நல்லா வதக்கப்பட்ட பிறகு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் எல்லாம் வதங்கி. அதுக்கு பிறகு நீங்கள் பொரித்து வச்சிக்கிற சிக்கனை அதுக்குள்ளே போட்டு அதை போட்டு பிரட்டி எடுத்தோம்னு சொன்னால் கொஞ்சமாக உப்பு காணாமல் இருந்தால் நான் கொஞ்சம் உப்பு விடுறேன். நேரத்தோட உப்பு கொஞ்சம் விட்டுனா இப்போ கொஞ்சம் விடுறேன் உப்பு, சில நேரம் காணாமல் இருக்கலாம்.
இப்போ அதை நல்லா பிரட்டி விட்டால் எல்லாம் உப்பு புளி எல்லாம் நல்லா சேர்ந்துடும். சிக்கனில் நல்லா உப்பு புளி சேர்ந்துடும். அதுக்காக கொஞ்சம் நான் பிரட்டி விடுறேன். சிக்கன் செஞ்சு முடிஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம்.